கிருஷ்ணதேவராயர் நாட்டு மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். ஒரு நாள் ராயர் தனக்கு முகச்சவரம் செய்து கொண்டிருந்த சவர தொழிலாளியிடம் நாட்டு மக்களின் நலனை பற்றி விசாரித்தார். அதற்கு அவன், அரசே, தங்கள் ஆட்சியில் யாருக்கும் குறை ஒன்றும் இல்லை. ஏழைகள் கூட எலுமிச்சங்காய் அளவு பொன் வைத்திருக்கிறார்கள் என்றான். அதை கேட்டுக்கொண்டிருந்த அப்பாஜி அந்த சவர தொழிலாளி அரண்மனை பொக்கிஷதாரரிடம் தனது கூலியை வாங்க சென்ற போது அவனுடைய சவரப்பெட்டியில் சேமித்து வைத்திருந்த எலுமிச்சை காய் அளவு பொன்னை ரகசியமாக எடுத்து மறைத்து விட்டார். அதன் பின்னர் அப்பாஜி அதை ராயருக்கு அந்தரங்கமாக சொல்லிவிட்டு, அரசே, அடுத்த முறை அத்தொழிலாளி வரும்போது நாட்டு மக்களின் நலன் குறித்து கேளுங்கள், எல்லோரும் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்லுவான் என்றார். மனிதனின் உள்ளம் எப்படியோ அப்படித்தான் உலகமும். தனக்குள்ளது உலகத்திற்கும் உண்டு, தனக்கு இல்லாதது உலகத்திற்கும் இல்லை என்று எண்ணுவது அவனது இயல்பு. சவர தொழிலாளியான அந்த மனிதனும் அதற்கு விதிவிலக்கல்ல. தன்னைப் போலவே பிறரும் இருப்பார்கள் என்று நினைக்கிறான், இருக்க வேண்டுமென்றும் விரும்புகிறான் என்று அரசரிடம் கூறினார் அப்பாஜி. அடுத்த முறை அந்த தொழிலாளி சவரம் செய்ய அரண்மனைக்கு வந்தபோது ராயர் அவனிடம் தம் நாட்டு மக்களின் நலனை பற்றி வழக்கம் போல விசாரித்தார். அதற்கு அவன் மிகவும் வருத்தத்துடன், மகாராஜா, அதை ஏன் கேட்கிறீர்கள்? பெரிய செல்வ சீமானாயிருந்தாலும் எல்லாம் வெளிவேஷமாகத்தான் இருக்கிறது. ஒருவரிடமும் ஒரு சிறு எலுமிச்சைக்காயளவு பொன் இல்லை என்று சலித்து கொண்டான். உடனே அப்பாஜி அவனுடைய எலுமிச்சங்காயளவு பொன்னை திருப்பி கொடுத்தார். ராயர் அப்பாஜியின் அறிவை புகழ்ந்து பாராட்டினார். இந்த கதையில் வருவது போல்தான் நாமும். நமக்கு சந்தோஷம் என்றால் யாரையும் நினைத்து கூட பார்ப்பதில்லை. ஆனால் பணமோ பொருளோ பதவியோ எதுவென்றாலும் தன்னை விட உயர்ந்து யாரும் இருக்கக்கூடாது என்பது நம் அடிமனதின் எண்ணங்கள். இக்கதையில் தன்னிடம் இருப்பது தான் நாட்டில் எல்லோரிடம் இருக்கும் என்பது சவர தொழிலாளியின் எண்ணம். தன்னிடம் இல்லாதது நாட்டில் யாரிடம் இருக்காது என்பது அவர் நினைப்பு. பூனை கண்ணை மூடினால் உலகமே இருண்டது என்று நினைத்து கொள்ளும் என்று ஒரு பழமொழி உள்ளது. அது இக்கதைக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பூனை தனது கண்களை மூடினால் உலகம் முழுவதும் இருண்டது போல தோன்றும். ஆனால் உண்மையில் உலகம் இருண்டது அல்ல. அதுபோல ஒரு நபரின் குறுகிய பார்வையும் அது ஒரு முழுமையான புரிதலுக்கான முயற்சியை இழக்க நேரிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.